Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலை நாம் ஒரு பயனுள்ள தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன தகவல் அப்படின்னா, பெருமாள் கோவிலுக்கு போனால் உட்காரக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் வரணும், பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சிவன் கோயிலுக்கு போனால் உட்காராமல் வரக்கூடாது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எந்த காரணத்துக்காக அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பார்த்து லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணி மாலை கிஃப்டாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. இப்போ பொதுவாக எல்லாருக்குமே கோவிலுக்கு போகிற பழக்கம் இருக்குது. ஆனால் நாம் எல்லா கடவுளையும் ஒரே மாதிரியாக தான் வணங்குறோம். ஆன்மீகத்தில் ஒவ்வொரு கடவுளையும் வணங்குவதற்கு அப்படின்னு சில முறைகள் இருக்குங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்காம தான் நாம் இதுவரையும் வணங்கிட்டு வரோம். இப்போது சிவன் கோயிலுக்கு பெரும்பாலான பேர் போவாங்க. அதே போல் சனிக்கிழமைகளை பெருமாள் கோவிலுக்கும் போவாங்க. இந்த ரெண்டு கோவிலிலும் கடவுளை வணங்கும் போது சில தவறுகளை நாம் செய்கிறோங்க. அது என்னென்ன தவறு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சிவன் கோயிலுக்கு போனால் சில பேருக்கு மன அமைதி கிடைக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் மன அமைதி கிடைக்குங்க. கோயில் அப்படின்றது பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்ச ஒரு இடம். அந்த இடத்துல நம்ம போய் கொஞ்ச நேரம் இருக்கும்போதே நம்ம உடம்பு ஃபுல்லாக அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த கோவிலுக்கு போனாலும் சில பேர் வந்து உக்காராமல் வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து கோவிலை உக்காந்து எந்திரிச்சு வந்தால் தான் திருப்தியாகவே இருக்கும். இது எல்லாருமே செய்கிற விஷயம் தானுங்களே. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கோயிலை உக்காந்துட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு வருவோம். அப்படி வந்தால் தான் நமக்கு போய் கோயிலுக்கு போன வந்த அந்த திருப்தியே இருக்கும். ஆனால் ஆன்மீகத்தில் வந்து சில கோவிலில் உட்காரலாம், சில கோவிலில் உட்காரக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சிவன் கோயிலுக்கு போனால் உட்காந்துட்டு தான் வரணுமா? ஏன்னா சிவன் சொத்து கொலை நாசம் அப்படின்ற பழமொழியை நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிவன் கோயிலில் பிரசாதத்தை தவிர வேறு எதையுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க. நம்ம கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எந்திரிச்சு வரும்போது கூட நம்ம துணியை நல்லா உதறிட்டு அந்த தூசியை கூட நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடாது, அது அங்கேயே தான் உதறிட்டு வரணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவே பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது கோயிலில் உட்காரக்கூடாதாங்க. ஏன்னா பெருமாள் கோவிலில் நாம் என்ன வேண்டுகிறோமோ அந்த செல்வத்தை எல்லாம் அள்ளி கொடுக்கின்ற லக்ஷ்மி தேவி இருக்கிறாங்க. பெருமாள் மார்பில் தான் லக்ஷ்மி தேவி குடிக்கொண்டிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அதை உடனே கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் அவங்க. அதனால் அந்த லக்ஷ்மி என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதலை வீடு வரைக்கும் வந்து கொடுத்துட்டு போவாங்களாங்க.
அதனால தான் நீங்கள் கடவுளை வணங்கிய பிறகு எங்கேயும் உட்காராமல் நேராக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் பெருமாள் கோவிலில் வணங்கிய பிறகு வேறு எந்த கோவிலுக்கும் போகக்கூடாதுங்க. இந்த கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை கூட வீட்டில் வந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கூடவே வர மகாலட்சுமி அன்னை நம்ம வீடு வந்து சுத்தபத்தமாக இருந்தால் அவங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம வீட்டிலேயே வாசம் செய்வாங்க, நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படின்னா வீடு வந்து சுத்தபத்தமாக இருக்கணுங்க. குறிப்பாக சமையல் அறையும் பூஜை அறையும் நம்ம சுத்தமாக வச்சுருந்தாலே மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. பெரியவங்க எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இந்த வழிமுறையை பின்பற்றலாங்க. வீடியோ அவ்வளோதான். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.